கண்ணா, தமிழ நீ எழுதும் போது மூணு மிஸ்டேக் பண்ற, சரியா? என்னென்னா முதல்ல மயங்கொலி எழுத்துக்கள், சரியா? அதுல மிஸ்டேக் விடுற, தவறு விடுற. அதுக்கப்புறம் குறில் நெடில், குறில் நெடில வந்து தொணக்கால் போட்டு எழுதுற இல்லையா, அதுல வந்து பிழை விடுற. அதுக்கப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு, சரியா? இது மூணையும் நீ சரி பண்ணிக்கிட்டேன்னா தமிழ்ல வந்து நீ அழகா எழுத ஆரம்பிச்சிருவ. இப்ப நீ பிரைமரி தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போக போக இதெல்லாம் சரியாயிடும், சரியா? இன்னைக்கு நம்ம முதல்ல வந்து மயங்கொலி எழுத்துக்கள் பார்க்கலாம், சரியா? இப்ப பாருங்க, நான் எழுதியிருக்கேன் கா ஙா சா ஞா டா நா தா நான்னு சொல்லி இந்த வரிசையில எழுதியிருக்கேன். இப்ப மயங்கொலி எழுத்துக்கள் என்னென்னு பார்க்கலாம். இப்ப வந்து நா மயங்கொலி எழுத்துக்களாப்பா நம்ம ஃபர்ஸ்ட் அண்டர்லைன் பண்ணிக்கலாம். இந்த நா, அதுக்கப்புறம் ரா லா ரா லா ரா நா. மொத்தம் எத்தனை இருக்கு? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. எத்தனை மயங்கொலி எழுத்துக்கள் இருக்குப்பா? இந்த மயங்கொலி எழுத்துக்கள்ல ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல நம்ம பார்க்க போறது நா. இதை நம்ம நார்மலா நீ என்ன சொல்வ? மூணு சுழி நான்னு சொல்லுவ. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா டாவுக்கு கீழே இருக்கிறதுனால தன்னகர நா அப்படின்னு சொல்லணும், சரியா? தன்னகர நா. அடுத்து பாருங்க, இந்த நா என்னன்னா டாவுக்கு கீழே இருக்குதா? டாவுக்கு கீழே இருக்குதா? அதனால இத தன்னகர நா அப்படின்னு சொல்லணும். இப்ப இங்க வாங்க, இது என்ன சொல்வீங்க? இரண்டு சுழி நான்னு சொல்வீங்களா? இது ராவுக்கு கீழே இருக்கிறதுனால ரன்னகர நா. இது மூணையும் மறக்க கூடாது. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா ரா பார்க்கலாம். இந்த ரா வந்து இடையினம் ரா. என்ன ரா? சத்தமா சொல்லலாம். அப்புறம் இந்த ரா நல்லா அழுத்தி நம்ம சொல்லணும். இது வந்து வல்லினம் ரா. சொல்லுங்க. இது இடையினம் ரா, இது வல்லினம் ரா. அடுத்து நம்ம வந்து லா. இந்த லா லா ஏற்கனவே வந்து தனித்தனியா சொல்லி கொடுத்துருக்கேன் எங்க உச்சரிக்கணும்னு. இந்த லா பாத்தீங்கன்னா மேல் நோக்கிய லகரம், மேல் நோக்கிய லகரம். அதே இது நம்ம இந்த லா என்னது? ழா. நாக்கு நல்லா உள்ள மடிச்சு ழா. சிறப்பு ழகரம், சிறப்பு ழகரம், தமிழுக்கே உரிய சிறப்பு ழகரம். அடுத்து இங்க நீங்க ஏதாவது மத்தள லா சொல்வீங்களா? ஒன்னாவதுல எல்லாம் மத்தள லான்னு சொல்லி தானே படிச்சிருப்பீங்க. இப்ப இது வந்து கீழ் நோக்கிய ழகரம் அல்லனா பொது லகரம்னு சொல்லுவோம். கீழ் நோக்கிய லகரம் அல்லனா பொது லகரம்னு சொல்லுவோம். இப்ப ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்த மாதிரி மயங்கொலி எழுத்துக்கள்ல நான் வந்து மயங்கொலி எழுத்துக்களை மட்டும் இங்க எழுதியிருக்கேன் பாருங்க. இது என்ன நான் சொன்னேன்? தன்னகர நா. இது தன்னகர நா. இது என்ன சொன்னேன்? ரன்னகர நா. இது இடையின ரகரம், இது வல்லின ரகரம். கொஞ்சம் அழுத்தமா சொல்லணும். இது மேல்நோக்கு லகரம், இது பொது லகரம் அல்லது கீழ் நோக்கிய லகரம். இது ரா. நல்லா மடிச்சு சொல்லு, சிறப்பு ரகரம். இதை நல்லா நீ எழுதி வச்சுக்கோ, இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்க. நீ சொல்லும் போதே வந்து தன்னகர நா தன்னகர நா அப்படிதான் சொல்லணும். நீ மூணு சொல்லினா ரெண்டு சொல்லினான்னு இனிமேல் சொல்லக்கூடாது. குண்டுலா அந்தலா இந்தலா அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஓகேவா கண்ணு?